Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக சர்ப்ரைஸாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சுட சுட நமது வீடியோக்கள் பற்றின புதிய ராசி பலன்கள் பற்றின ஒரு மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வரணும் அப்படின்னா இப்போயே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இதனால உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய வீடியோக்களோட அப்டேட் கிடைச்சிட்டே இருக்கு. நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்குங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். இன்றைய தினம் கரிநாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப முக்கியமான ஒரு நாளுங்க. ஏன்னா அடுத்த 5 வருடங்களுக்கு நமது இந்திய திருநாட்டை யார் ஆளப்போகிறார்கள் என்பதை முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால உங்க ஓட்டு உரிமையை வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். யாருமே ஓட்டு போடாமல் இன்னைக்கு இருந்துடாதீங்க. தவறாமல் வாக்களியுங்கள். இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 10 குடையவன் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்றுள்ள ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. ராசி அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகமான சூழ்நிலையும் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகளாக மாற்றக்கூடிய ஒரு நல்ல தருணத்தை இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பல காரியங்களில் உங்கள் சிந்தனைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நிறைய வெற்றிகளை பெற முடியும். அதனால் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுக்கான நல்ல ஒரு சூழ்நிலை இப்பொழுது சூப்பராக இருக்கு நண்பர்களே. ஏன்னா உங்களுக்கு தேவையான உதவிகளும் வந்து சேரும், நல்ல சிந்தனை வளமும் பெருகும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதனால காரிய வெற்றிகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு சுலபமாக நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால உங்கள் காரியங்களை சிறப்பாக முடித்து நீங்கள் அசத்துவீங்க. மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்கன்றது தினம். அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களுடனும் நீங்கள் எந்த விதமான சண்டை சச்சரவும் இல்லாத நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை உருவாக்கி கொள்ள வேண்டும். அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியங்க. எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் நெருக்கடி ஏற்படுங்கிறதுனால செலவுகளை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். தேவையில்லாத செலவுகள்லாம் இன்னைக்கு பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க.
நீங்கள் சில வேலைகள் செய்யும்போது அந்த வேலைகளை உங்களுக்கு மனம் வந்து ஒன்றாமல் போகலாங்க. ஒரு விதமான ஆர்வமில்லாத சூழ்நிலை சில செயல்பாடுகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. அந்த மாதிரி தருணங்களை நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு உங்கள் காரியங்களில் என்ன ரிசல்ட் வேணும் அப்படின்றத யோசித்து அந்த சிந்தனைகளை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. உங்கள் வேலையில் முடிச்சதுக்கப்புறமா ஒரு இடம் ரீசெக் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் சில விஐபிகள் பிரபலமானவர்களோட உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால நெருக்கடியான தருணங்களை நீங்கள் சிறப்பாக சமாளிப்பதற்கு நல்ல வாய்ப்புகளாக அது அமையுங்க. இன்றைய தினம் ஆன்மீக பணியில் ஈடுபடி இருக்கிறதுனால உங்களுக்கு இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள் இன்னைக்கு நிறைய அதிகமாக இருக்குங்க. உங்கள் குழந்தைகளுடைய எண்ண ஓட்டங்களை இன்னைக்கு உங்களுக்கு புரியும். உங்கள் குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குது நண்பர்களே. உங்களுடைய ஐடியாக்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் உதவி செய்ய முடியும். வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு நல்ல வளர்ச்சி முன்னேற்றம் உங்களுக்கு தொழிலில் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால எந்த விதமான தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் வியாபார ரீதியாக கொஞ்சம் கூடுதலாக கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல லாபம் கண்டிப்பாக இது இருக்கீங்க. நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்கள் டயர்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகளும் அவ்வப்போது கிடைச்சிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகளை சமாளிப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் அவ்வப்போது வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் யதார்த்தமாக நீங்கள் யோசித்து உங்கள் பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. நீங்கள் யாராவது உதவி உங்ககிட்ட செய்யறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் பெரிய பெரிய அதிசயத்தெல்லாம் வந்து எதிர்பார்க்க கூடாதுங்க. மற்றவங்களால எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ அவ்வளவுதான் செய்வாங்க. அதனால அதிகமான எதிர்பார்ப்புகளை இன்றைய தினம் குறைத்துக் கொள்வது ரொம்ப நல்லதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் மிகச்சிறந்த இனிமையை இன்றைய தினம் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். அதனால காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம் நண்பர்களே. நீங்கள் சில ஸ்வீட்டான விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டு ஸ்வீட்டான சில பதார்த்தங்களையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் இனிப்பான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் காதலர் கூட நல்ல ரொமான்ஸ்களை பெறுவதற்கு உகந்த ஒரு நாள். அதுக்காக நிறைய திட்டமிடலை மேற்கொண்டு உங்கள் காதலரை நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ண முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பரான ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு உங்கள் வேலை பளு குறையக்கூடிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொள்வதற்காக நீங்கள் நேர மேலாண்மையுடன் செயல்படுவது ரொம்ப முக்கியங்க. உங்கள் வேலைகள் அதன் மூலமாக அனைத்துமே இன்னைக்கு சூப்பராக மாறிவிடும் நண்பர்களே. உங்களுடைய நாள் முழுவதும் இந்த தினம் உங்களுடைய மூடும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால நல்ல ஒரு மனநிலை உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் பொருட்கள் மீது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பயணங்கள் மேற்கொள்ளும் போது உங்கள் உடைமைகள் மீது நீங்கள் கொஞ்சம் கவனம் குறைவாக இருந்தீங்க அப்படின்னா அதனால திருடு போகக்கூடிய வாய்ப்புகளோ அல்லது நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளோ உருவாகிவிடும். அதனால உங்கள் பொருட்கள் மீது கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் மீது தனிப்பட்ட அக்கறையை சிறப்பு கவனத்தை வந்து செலுத்துவாருங்க. அதனால உங்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகும். இல்லற வாழ்க்கையில அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கு நண்பர்களே. நீங்கள் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், வாழ்க்கை துணை என அனைவருடனும் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இன்னும் சிறப்பான ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக அமைத்துக் கொள்ள முடியுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பண பொறுப்புல, கேஷியர் பொறுப்புலாம் இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் அதிகமான அலர்ட்டோடு செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். விழிப்புணர்வாக செயல்படுங்கள். உடல் ஆரோக்கியத்துல நீங்களே வந்து எந்த விதமான தவறான நடவடிக்கைகளை ஏற்படுத்திக் கொண்டு உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ளக்கூடாதுங்க. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன குறுக்கீடுகள் தொழிலில் இருந்தாலும் அதெல்லாம் சிறப்பாக நீங்கள் சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு நடைபெறக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன பர்ஃபெக்டாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 3 வந்து இன்றைக்கி லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளில் ஒரு விதமான டல்னஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால, உடல் சோர்வு அதிகரிக்கிறதுனால நீங்கள் உங்கள் பணிகளை வந்து நீங்கள் செய்து முடித்ததுக்கப்புறமா ஒரு ரீசெக் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. குடும்ப வாழ்க்கையில் மற்றும் நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களோட பழகும் போதும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் அதிகரிக்கிறதுனால நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது நீங்கள் தேவையான பண வரவுகளை கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொள்ள முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உதவி செய்ய காத்திருப்பாங்க, பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. இன்றைய தினம் நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இறை வழிபாடுகளில் அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, அதனால நெருக்கடிகளை கொஞ்சம் குறைச்சிக்க முடியும். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. இன்றைய தினம் குழந்தைகள் பற்றி நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். பிரபலமான சில விஐபிகளோட உதவிகள் இன்னைக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய சில நெருக்கடியான பிரச்சனைகளும் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். அதனால் நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.